அவரை வந்து ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து தலைவராக கொண்டு வரலாம், ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகியாக கொண்டு வரலாம், முதுகுளத்தூர் தொகுதியில் வேட்பாளராக அனுப்பாட்டலாம். ஆனால் இந்த இடம்தான் வந்து தேவர் சமுதாயம் வந்து ஏமாற்றப்பட்ட இடம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஏமாறுறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைப் பண்ணலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலி எல்லோ லோட்டஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் வந்து ஒரு சகோதரர் வந்து பேசியிருக்காரு. ஃபார்வர்ட் பிளாக்கோட நிர்வாகி அவர். அவர் பேசியிருக்காரு. அதை பேசினதை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர் யார் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறதில்ல. அதை வந்து நீங்கள் எல்லோ லோட்டஸில் பார்த்தே தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம அவங்க பேசின பேச்சை மட்டும்தான் நம்ம வந்து என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கிளாரிஃபை பண்ண போகிறோம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து பேசியிருக்காப்புல. செந்தில்ராஜன் அவர்களை வந்து கைது செய்ய வலியுறுத்தி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, செந்தில்ராஜனுக்கு வந்து தேவர் பற்றி நேதாஜி பற்றிய புத்தகங்களை கொடுத்து அவரை படிக்க சொல்லுவோம், அவருக்கு அப்பமாவது வந்து அறிவு இருக்கா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காப்புல. சரி, ஓகே, அது கரெக்ட். ஆனால் அதுக்கப்புறம் வந்து எல்லோ லோட்டஸ் யூடியூப் சேனலில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை வந்து ஃபார்வர்ட் பிளாக்ல வந்து தலைவராக கொண்டு வரலாம், ஃபார்வர்ட் பிளாக் நிர்வாகியாக கொண்டு வரலாம், முதுகுளத்தூர் தொகுதியில் வேட்பாளராக அனுப்பாட்டலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காப்புல. இதெல்லாம் நம்மளுக்கு வெளியே இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு சிலருக்கு என்ன தெரியும்னா, வந்து ஓ சார் பரவாயில்லையே நல்லா பேசியிருக்காரப்பா, ஒரு நல்ல மனசோட பேசியிருக்காரப்பா அப்படின்னு தோணும். ஆனால் இந்த இடம்தான் வந்து தேவர் சமுதாயம் வந்து ஏமாற்றப்பட்ட இடம். இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஏமாறுறோம். இந்த இடத்துல தான் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த இடத்துல தான் நீங்கள் ஏமாந்துடுறீங்க. பல சமுதாயங்கள் இந்த இடத்துல தான் உஷாராக இருக்கும். இன்றைக்கி பல சமுதாயங்கள் வந்து சரியாக இருக்குது. இன்றைக்கி வந்து அவங்க கீழ் நிலையிலேருந்து இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க இந்த இடத்துல தான் வந்து சரியாக இருப்பாங்க, ஏமாற மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த இடத்துல தான் ஏமாந்துடுறோம். ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஸோ செந்தில்ராஜன் வந்து தேவர் சமுதாயத்தையும் தேவரையும் பற்றி தவறாக பேசியிருக்காரு. அவர் எழுதின புத்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா சமுதாயத்தையுமே வந்து சகட்டு மேனிக்கு பேசி வச்சுருப்பார். அப்படிப்பட்டவரை எந்த இடத்துல நீங்கள் நம்ப முடியும்? நம்பவே முடியாது. இரண்டு சமூகத்துக்குள்ளே மோதல் வந்தே தீரணும், கலவரத்தை கொண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவரை வந்து நீங்கள் எப்படி நம்புவீங்க? ஸோ நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிற பகுத்தறிவரை வந்து பகுத்தறியக்கூடிய ஒரு சிந்தனை வந்து நமக்கு இருக்கணும். நல்லது எது கெட்டது எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த யூடியூப் சேனல்ஸ்லாம் பேசும்போது நல்லது எது கெட்டது எதுன்னு பகுத்தறிஞ்சு நல்லதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். அப்போ தான் நம்ம சமுதாயம் வந்து உஷாராகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கும். ஒருத்தன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான், அவனே கொண்டு போய் நம்ம ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா அந்த சமுதாயம் மேற்கொண்டு ஏமாந்து தானே போவோம். ஒருத்தன் எல்லாரையும் ஏமாந்துட்டு இருக்கான், அவனை கூட்டிகிட்டு வந்து இவர் தான் சிறந்த தலைவர், இவர் எல்லாரையும் நல்லா ஏமாற்றுவார் அப்படிங்கிற பேசுகிறதுக்காக நம்ம இருக்கோம். ஏமாற்றிட்டு இருக்காப்புல, சமுதாயத்துக்குள்ள பிரச்சனையை கொண்டு வந்துட்டு இருக்காப்புல அப்படிங்கிறத நம்ம சொல்லணும்.
அப்போ தான் மக்கள் அந்த அந்த நபர் மீது விழிப்புணர்வாக இருப்பாங்க. அடுத்த வாட்டி அவன் பேசும்போது விழிப்புணர்வாக இருப்பாங்க. அவனுக்கு இப்போ நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்து ஃபார்வர்ட் பிளாக்கில் வந்து முதுகுளத்தூர் தொகுதியில் வந்து வேட்பாளர் நிப்பு நிறுத்தம் அப்படின்னு சொல்கிறீங்களா, அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அவர் பேசுனது என்கரேஜ் பண்ணுற மாதிரி தான் ஆயிரும். அப்போ தேவரை பற்றி நேதாஜி பற்றி தப்பாக பேசுனா கூப்பிட்டு வந்து நம்மளை வந்து வேட்பாளரெல்லாம் நிப்பாட்டுறாங்கப்பா. இப்போ நம்ம ஒருத்தன் பெரிய ஆள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பேசுகிறான். அப்போ நம்மளை அவனுக்கு அவன் பேசுனதுனாலே நம்ம அந்த இடத்த கொடுக்குறதா? அதே இதில் பார்த்திங்கன்னா அந்த தாழ்த்தப்பட்ட பள்ளர் சமுதாயத்தில் வந்து எத்தனையோ நல்லவர் நல்லவங்க இருக்காங்க. செந்தில் பேசுனதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டே சொல்லியிருக்காங்க. பேசுனதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அப்படின்னு நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எத்தனையோ பேர் நல்லவங்க இருக்காங்க. அந்த ஊர்லேயே வந்து எத்தனையோ பேர் வந்து இன்னும் வந்து தேசத்தின் மீதும் நேதாஜி மீதும் தேவர் மீதும் இன்னும் பற்று கொண்டவங்க அந்த சமுதாயத்தில் இருப்பாங்க. அவங்கள கண்டுபிடிச்சி ஃபார்வர்ட் பிளாக்கில் நிர்வாகிகளாக நிறுத்தணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல். இவ இதெல்லாம் வந்து எப்படி தெரியுமா, இந்த தவறாக பேசி வந்து ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா சிலர், அந்த மாதிரி லிஸ்ட்டில் உள்ளவங்க அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நினச்சி எடுத்துக்கணும். ஏன்னா தேவர் சமுதாயத்துக்கும் இந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த பள்ளர் சமூகத்துக்கும் வந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எல்லோரும் இன்றைக்கி வந்து இளைஞர்கள்லாம் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. இந்த மாதிரி செந்தில்ராஜன், இந்த கல்யாண சுந்தரம் மாதிரி ஒரு சிலர் தான் வந்து தேவையில்லாத பேசி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி வந்து பிரச்சனையை உண்டாங்க. அந்த அவங்கள வந்து நம்ம விழிப்புணர்வு அடைய வைக்கணும். அவங்கள் மீது வந்து மக்களுக்கு வந்து ஒரு தெளிவை கொண்டு வர வைக்கணும். நம்மளே உட்காந்துக்கிட்டு அவர் நல்லவர்னு பேசினா அது என்ன இதுன்னு ஒன்றும் எனக்கு ஒன்றும் புரியல. அதை அது போல் வந்து நான் சொல்கிறேன், தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த பேசக்கூடிய எல்லாருமே சொல்கிறேன், நமக்கான கோரிக்கைகள் நிறைய இருக்குது. அதை வென்றெடுக்கிறதுக்கு முன் வரணும். அதை வென்றெடுக்க தேவரின் அரசாணையை நம்ம வென்றெடுக்காமல் இருக்கோம். இன்றைக்கி எத்தனையோ அரசாணைகளை நம்ம வென்றெடுக்காமல் இருக்கோம். ஸோ அதை நோக்கி நம்ம பயணிப்போம். நீங்கள் இன்னும் மற்றவர்களை வந்து நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா வந்து தேவர் என்றாலும் சொல்கிறீங்களே, தேவர் தேவரே தப்பாக பேசிட்டாங்க. தேவர் என் எல்லா தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கும் இல்லை, எல்லா சமுதாயத்துக்காகவும் வாழ்ந்தவர். அவரே இன்றைக்கி பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து எவ்வளோ நாளுக்கு இந்த நல்லவன் வேஷம் போட்டு என்ன பண்ண போகிறீங்கன்னு எனக்கும் தெரில. ஸோ சமுதாயத்துக்கு எது தேவையோ அதை வந்து தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறத கேட்டுக்கிறதுக்கு தான் அந்த காணொளி. நன்றி. மீண்டும் ஒரு காணொளி உங்களை சந்திக்கிறேன். நான் சந்திரன் பாண்டியன். ஜெய்ஹிந்த்.